ஹாய், உருளைக்கிழங்கு குருமா செய்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் தண்ணியில் கரைச்ச கடலை மாவு, உருளைக்கிழங்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு போயிடலாம். வடசட்டியில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு முதல்ல தாளிச்சுக்கலாம். இப்போது பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது நல்ல பெரிய வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நாம் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம சிறிது கறிவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு வணக்கிக்கலாம். ரெண்டையும் வணக்கினதுக்கு அப்புறமா நாம் தக்காளி போட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். எல்லா கலவையும் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், உப்பு போட்டு இதை நம்ம கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேக வைக்கிற வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சு வேக விடலாம். பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடல மாவு கலவையை இதில் ஊற்றிடலாம். அந்த கடல மாவு கலவை ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிற அளவுக்கு நம்ம விட்டுடலாம். இப்போது புதினா தழை தூவி நம்ம இதை இறக்கிடலாம்.